ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை மூன்று அணிகளுக்கு இடையே நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்து ஆசிய கிரிக்கெட் கோப்பை விளம்பரத்திற்கு மட்டுமே தவிர வீரர்களின் வெற்றி பதக்கம் அல்ல என்று மாற்றிக்கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கோப்பை தொடரில் மூன்று முறை பாகிஸ்தானை தோல்வியடைய செய்து இந்தியா சாம்பியன் பட்டத்தை வென்றது. ஆனால் பாகிஸ்தான் வெற்றி பெற்றாலும் சரி, தோல்வியை சந்தித்தாலும் சரி, அவர்கள் சுயநல தலைமை பாகிஸ்தானின் பெருமைக்காக மாற்றி அமைத்துக் கொண்டாடும் வகையில் பெருமை தேடிக் கொள்வது புதுமை அல்ல. பாகிஸ்தானின் தீவிரவாதிகள் இந்தியாவின் பகல்காம் தாக்குதலின் பொழுது இந்திய ராணுவம் தக்க பதிலடி பாகிஸ்தானுக்கு கொடுத்த பின்னும் ஆபரேஷன் சிந்தூரின் நடவடிக்கையால் பாகிஸ்தான் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. உலக நாடுகளும் அதை அறிந்ததே. அந்த தோல்வியையும் உலக அளவில் வெற்றியாக கொண்டாடியவர்கள் தானே பாகிஸ்தானியர்கள். எந்த தோல்வியாக இருந்தாலும் கொண்டாட்டமாகவும் அதையும் ஒரு சாதனையாக்கி விடுவார்கள். தன்னம்பிக்கை இல்லாதவர்களுக்கு விளம்பரமே பிற்காலத்தில் தலைகுனிவாகிவிடும். விளையாட்டு போட்டியின் பொழுது இரு அணிகளுக்கு இடையே ஏற்படும் மனக்கசப்புகளை தலைமைதான் சமாதானம் செய்து வழி நடத்த வேண்டும். ஆனால் இங்கு தலைமையே தலைமறைவாக்குவது காமெடியாக உள்ளது.